ஒரு ரெசிபி கிறிஸ்மஸ்க்கு சிம்பிளாக ஒரு கேரட் கேக் எப்படி பண்ணலான்னு பார்க்கலாம். ஒரு கப் பால் சேர்த்துக்கலாம். சூடாக்கி ஆற வச்ச பால். கால் கப் தயிர் சேர்த்துக்கலாம். அரை கப் சன்ஃப்ளவர் ஆயில் சேர்த்துக்கிறேன். கால் ஸ்பூன் வெனிலா எக்ஸ்ட்ராக்ட் சேர்த்துக்கிறேன். ஒரு கப் நாட்டு சர்க்கரை சேர்த்துக்கலாம். வச்சு கிளறி விட்டுக்கலாம். ஒரு கப் கோதுமை மாவு எடுத்துருக்கேன். அரை ஸ்பூன் பேக்கிங் சோடா சேர்த்துக்கிறேன். பேக்கிங் பவுடர் சேர்த்துக்கிறேன். பேக்கிங் இது சளிச்சு சேர்த்துக்கலாம். நம்மகிட்ட இருக்க ட்ரை ஃப்ரூட்ஸ் சேர்த்துக்கலாம். ரெண்டு கேரட் துருவி வச்சுருக்கேன், அதை சேர்த்துக்கலாம். கேக் டின்னில் பட்டர் சேர்த்து அப்ளை பண்ணி வச்சுருக்கேன். கேக் ஒட்டாமல் வர்றதுக்காண்டி மைதா மாவு சேர்த்து டஸ்ட் பண்ணி விட்டுக்கலாம். கேக் பேட்டரை சேர்த்துக்கலாம். ட்ரை ஃப்ரூட்ஸ் சேர்த்துக்கலாம். டேப் பண்ணி விட்டுக்கலாம். குக்கரை பத்து நிமிஷம் ஃப்ரீ ஹீட் பண்ணி வச்சுருக்கேன். டிஃபன் பாக்ஸ் வச்சு வச்சுருக்கேன். இப்போ கேக் டின் எடுத்து வச்சாச்சு. பிஸ்கட் விசில் ரெண்டும் எடுத்துகிட்டு நாற்பத்தஞ்சு நிமிஷம் பேக் பண்ணி எடுத்துக்கலாம். கேக் ரெடி ஆயிடுச்சு. Cake ready.